நொச்சிக்கு இன்னொரு இன்னொரு நல்ல ஒரு பவர் சக்தி இருக்குது. நொச்சி இலையை மட்டும் அப்படியே எல்லாம் மரம் மாதிரி வளர்ந்துருக்குது. அதை கட் பண்ணி எடுத்து வந்து அந்த இலையை மட்டும் தனித்தனியாக எடுத்து அந்த தலைகாணிக்கு அடியில் வச்சு படுத்துக்குங்க. நல்ல தூக்கம் வரும், சளியும் பிடிக்காது. டெய்லி யூஸ் பண்ணாத, அதே ஒரு மூணு நாளைக்கு யூஸ் ப பயன்படுத்திட்டு அது நல்லா வாடி போய் ச வர வரன்னு தூளை வர மாதிரி இருந்துச்சுன்னா தூக்கி தூக்கி அதை ஒரு பானையில் வச்சு புகை போட்டு வெளியே வச்சுருங்க. கொசுவே பக்கம் வராது. பச்சை இருக்க வரைக்கும் தலைக்கு வச்சுக்கோங்க. கொஞ்சம் காஞ்சிருச்சுன்னா தூக்கி ஒரு சட்டியில் போட்டு புகை போட்டிங்கன்னா முன்னாடி கொசுவே வராது. நொச்சி நொச்சி இலையும் அந்த நாய் துளசி, நொச்சி இலை, நாய் துளசி, கரிசலாங்கண்ணி, இது மூணையும் போட்டு புகை போட்டிங்கன்னா பகலில் போட்டுடணும், நைட்டில் போடக்கூடாது. பகலில் அங்கே பகலில் புகை போட்டிங்கன்னா அந்தாட்ட மூணு நாளைக்கு கொசு வராது. இதே நொச்சி இலை, நாய் துளசி, கரிசலாங்கண்ணி மூணையும் நல்லா கலந்து அரைச்சிடணும். அரைச்சிட்டு இந்த தொட்டாங்குச்சி ஓடு அதை போட்டு எரிச்சா அப்படியே சாம்பல் ஆயிரும். அந்த சாம்பல் இதில் கலந்து அந்த வேஸ்ட்டான அந்த ஊதுபத்தி கவர் இருக்கும், சின்ன சின்ன கவரு, இந்த வெள்ளை பெருசு இருக்கும், அதில் அப்படியே பேக் பண்ணி உள்ள ஒரு குச்சி சு குச்சி சொருவி விட்டிங்கன்னா அப்படியே காஞ்சிரும். அதை எடுத்து ஊதுபத்தி மாதிரி கொளுத்தி ஆனால் வச்சிட்டிங்கன்னா அந்த பக்கம் கொசுவே வராது. வேஸ்ட்டாக வருது இதெல்லாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள்.